ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. உலகிலேயே ஆடம்பரமான திருமணங்கள் அதிகம் நடப்பது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான். தற்போதைய காலகட்டத்தில் மட்டுமின்றி இந்தியாவின் வரலாறு முழுவதுமே பல ஆடம்பர திருமணங்கள் நிறைந்தவை தான். இந்தியாவில் மிகவும் ஆடம்பரமாக வாழ்ந்த அரசர்களில் முக்கியமானவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகலாயர்கள் தான். இந்திய வரலாற்றில் முகலாயர்கள் அளவிற்கு அதிகாரமும் ஆடம்பரமும் படைத்தவர்கள் யாருமில்லை அப்படின்னே சொல்லப்படுது. முகலாயர்கள் வரலாற்றில் ஷாஜகானின் ஆட்சி காலமே பொற்காலம் அப்படின்னே சொல்லப்படுது. முகலாய வரலாற்றில் பேரரசர் ஷாஜகானின் மூத்த மகன்களான தாரா ஷிகோ மற்றும் அவுரங்கசீப்பின் கதைகள் எப்பொழுதுமே மர்மமானதாகவும் சர்ச்சைகள் நிறைந்ததாகவுமே இருக்குது. முகலாய வரலாற்றில் சகோதர சூழ்ச்சியின் பின்னால் துரோகத்தின் ஒரு சோகமான கதை உள்ளது. அது இறுதியில தாரா ஷிகோவின் உயிரை பறித்தது. ஷாஜகான் தனது மூத்த மகன் தாரா ஷிகோ மீது அதீத அன்பு கொண்டவராக இருந்தார். ஏனெனில் அவர் தனது மற்ற மூன்று மகன்களைப் போல இல்லாமல் தாரா ஷிகோவை போருக்கு அனுப்புவதை தவிர்த்தார். அனைவரும் ஆச்சரியப்படுத்தும் விதமாக ஷாஜகான் தாரா ஷிகோவை தனது தேர்ந்தெடுக்கப்பட்ட வாரிசாக பகிரங்கமாக அறிவித்தார். அவர் இந்தியாவின் வருங்கால பேரரசாக இருக்க வேண்டும் என்று ஷாஜகான் விரும்பினார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த முடிவு அவுரங்கசீப்பிற்கு கடுமையான அதிருப்தியை வந்து ஏற்படுத்தியது. அவுரங்கசீப்பு இராணுவ நடவடிக்கைகளின் மூலம் அதிகாரத்தின் ஆரம்ப அனுபவங்களால் அனுபவம் பெற்றவர். ஆனால் அரியணைக்கான ஆசையை சிறு வயதிலே வளர்த்து கொண்டவர். இதற்கு நேர்மாறாக தாரா ஷிகோ ஒரு அறிஞர் மற்றும் இலக்கிய ஆர்வலராக இருந்தார். போர் மற்றும் அரசியல் சூழ்ச்சிகளின் உலகில் தேவையான புத்திசாலித்தனமும் தந்திர குணமும் அவரிடம் இல்லை. இந்த பலவீனத்தை பயன்படுத்தி அவுரங்கசீப் தாரா ஷிகோவின் தோல்வி, சிறைவாசம் மற்றும் இறுதியில மரணத்திற்கு வழிவகுத்த தொடர்ச்சியான நிகழ்வுகளை ஏற்பாடு செய்தார். தாரா ஷிகோவின் வாழ்க்கை ஆடம்பரமான தருணங்களால் குறிக்கப்பட்டது நிறைந்திருந்தது. அதில் முக்கியமான ஒன்று அவரது திருமணம். ஒரு திருமணம் முகலாய வரலாற்றில் அதன் ஆடம்பரத்திற்காக ஒரு இடத்தை பெற்றது. தாரா ஷிகோவின் திருமணத்திற்காக முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் செலவழிக்கப்பட்டதாக வரலாற்று கணக்குகள் தெரிவிக்கின்றன. இது அந்த காலத்தின் மிகவும் விலை உயர்ந்த திருமணங்கள்ல ஒன்றாக கருதப்படுது. ஷாஜகானின் மூத்த மகள் ஜஹானாரா தனது பங்காக அவரது சொத்துல இருந்து பதினாறு லட்சம் ரூபாயை இந்த பெரும் கொண்டாட்டத்திற்கு வழங்கினாங்க. இந்த திருமண விழா எட்டு நாட்கள் தொடர்ந்து நடைபெற்றது. மணமகளின் ஆடையின் விலை மட்டும் ரூபாய் எட்டு லட்சத்தை எட்டியதாக வரலாற்று குறிப்புகள் கூறுது. ஒரு போரின் போது நிகழ்ந்த துரோகத்தால் தாரா ஷிகோவின் வாழ்க்கையில திருப்புமுனை ஏற்பட்டது. அவுரங்கசீப்பிற்கு எதிரான போர்ல தோல்வியை எதிர்கொண்ட போது தாரா ஷிகோவின் இராணுவ அனுபவமின்மை வெளிப்பட்டது. அவருடைய நம்பகமான உதவியாளரான கலீலுல்லா கான் வெற்றி உறுதி என்று கூறி தாராவை ஏமாற்றினார். ஆனால் தேவையற்ற ஆபத்தை தவிர்க்க யானையிலிருந்து இறங்கும்படி அவரை வலியுறுத்தினார். இந்த அறிவுரை அவரது தலைவிதியை மாற்றும் நிகழ்வுகளின் சங்கிலிக்கு வழிவகுக்கும் என்பதை தாரா அறிந்திருக்கவில்லை. அப்பொழுது தாரா ஷிகோ அவருடைய அறிவுரைக்கு செவிசாய்த்து குதிரைக்கு மாறியதால அவர் இறந்துவிட்டதாக வதந்தி பரவியது. அவரது வீரர்கள் மத்தியில இது பீதியை ஏற்படுத்தியது. தாராவின் இராணுவம் தண்ணீர் சுமப்பவர்கள், கறி வெட்டுபவர்கள், தொழிலாளர்கள் மற்றும் முடி திருத்துபவர்கள் உள்பட அனுபவமற்ற போர் வீரர்களை உள்ளடக்கியதாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். தோல்வியை தொடர்ந்து தாரா ஷிகோ முதல்ல பஞ்சாபிற்கும் பின்னர் ஆப்கானிஸ்தானுக்கும் தப்பிக்க முயன்றார். இருப்பினும் அவுரங்கசீப்பின் இடைவிடாத நாட்டம் தாராவை சிறைப்பிடித்து அடுத்தடுத்த அவமானம் மற்றும் கொடூரமான மரணத்திற்கு வழிவகுத்தது. தாரா ஷிகோ ஒரு நோய்வாய்ப்பட்ட யானையின் மீது டெல்லி தெருக்களில் அணிவகுத்து செல்லப்பட்டார். அவரது கால்கள் சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டன. அவரது உடல் அரை நிர்வாணமாக எரியும் வெயில்ல அணிவகுத்து செல்லப்பட்டது என்று அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. அவுரங்கசீப் தனது கொடூர செயல்களின் உச்சகட்டமாக தாரா சிக்கோவின் தலையை துண்டிக்க உத்தரவிட்டார். அவரது துண்டிக்கப்பட்ட தலையை கொடூரமான காட்சிக்கு ஏற்பாடு செய்தார். இறுதியில் அதை தாஜ்மஹாலின் வளாகத்திற்குள் புதைத்தார். தாரா ஷிகோவின் சோக கதை முகலாய வம்சத்தினுள் இருந்த சிக்கலான இயக்கவியல் மற்றும் அதிகாரத்தின் இரக்கமற்ற நாட்டம் ஆகியவற்றை இன்றும் நினைவூட்டுவதாக இருக்கிறது.